வாராயோ வாராயோ ஓ நெஞ்சமே.
இவள் எந்த உலகில் வருகின்றார் வணக்காவலர். அவர்கள் முன்பே நமது கழகத்தை ஆரம்பிக்கலாம். நாராயணா.
நாத்துனா மயனுக்கு என் பொண்ணா கொடு.
நாத்தன மயனுக்கு ஏன் பொண்ண கொடுத்து.
நாத்தனா மயனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் 4.25 ரூபா தானே ரொக்கம் கொடுத்து அவன் நாசகாட ஆக்கி போட்டான் புள்ளைய கெடுத்து. நாத்தனா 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 மயனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் 4500 ரூபா ரொக்கம் கொடுத்து அவன் ஏழை நாள்ல அனுப்பிட்டானே புள்ளைய கெடுத்து. செத்து மட ஜவள மட காலை கொடுத்து நம்ம வீர சுலத்து ஆட்டு குட்டினாலும் கொடுத்து. செத்து மட ஜவள மட காலை கொடுத்து நம்ம வீர சொல்ல ஆட்டு குட்டினாலும் கொடுத்து அவன் புடதிலேயே அடிச்சு புட்டான் புள்ளைய கெடுத்து. நாத்துனா நாத்தனா மடிவில்லா கலைகள் நாத்துனா மையனுக்கு ஏன் பொண்ணை கொடுத்து நான் 4000 ரூபாய் நான் ரொக்கம் கொடுத்து.
ரப்பு ரப்பு கண்டங்கரு.
அத்தோர நஞ்ச நிலம் வாங்கி கொடுத்து நான் 500 அடி போறோம் தானே போட்டு கொடுத்து. ஆத்தோர நஞ்ச நிலம் வாங்கி கொடுத்து நான் 650 போறோம் தானே போட்டு கொடுத்து அட புகையாத்தேன் தள்ளி இருச்சு தண்ணிய கெடுத்து. நாத்துனா ஏற்றமுன்னா ஏற்றா இதுல இருக்குது முன்னேற்றம். எல்லாரும் பாடுபட்டா எல்லாரும் பாடுபட்டா இன்ப விளையும் தோட்டம். மணப்பாறை நாத்துனா மணப்பாறை மாடு கட்டி மயவரம் ஏறவும் மயக்காட்ட உழுது ஓடு செல்ல கண்ணு நல்ல உழுது ஓட்டு தண்ணி இல்லாம நக்கிட்டு திரிய பெரிய கண்ணு. MKR பயலுன்னு சொன்னாங்க. இந்த அதான வார்த்தை பூரா போயிட்டாங்கன்னு நினச்சி ஒருத்தன் மட்டும் முளைச்சி வந்துட்டானே, வேரோட சாட்சியெல்லாம் அப்படின்னு நினச்சி ஒருத்தன் தலைஞ்சிட்டான். MKR பயலுக நல்லுக்குறிச்சி சார்பாக 101. இந்த எழுத்தை கருவல்ல வடுத்து வரைஞ்சி வரைஞ்சி எழுதியிருக்கான் பாரு. ரெண்டு பேனா மை தீந்துருச்சு. அங்கே இருக்காங்களா பயலுக? ஹாய் ப்ரோ, கடைக்கு அனத்தாளம் பிடிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் கலைக்கு பிடிச்சிச்சு, இப்போ கடைக்கு பிடிச்சிருச்சு. எப்படியும் சீரட்டை கலாண்டு போயிடுவாங்க. எங்கே உட்காந்துருக்காங்க வர. டேய் பயலுக வாங்க ப்ரோ. அங்கேயோ உட்காந்துருக்காங்க, வெள்ளை கொக்கு தவளை குடிக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க. ஏ இங்கே ஒரு ஆள் இருக்கான்டா, மூளை மூளைக்கு ஆள் போட்டிருக்கல பயலுக. Hi bro. வந்த நாரதர் ஐயா, நீங்கள்லாம் ஞானமான ஆளுன்னு தான் அந்த தம்பியை அனுப்பிவிட்டேன். கைதட்டாமல் இறிட்டியில் அதுக்கு நீங்கள் வீட்டுக்கே போயிருக்கலாமே. எப்படி பாருன்னு தெரியுமா அந்த தம்பி? இந்த வருஷம் சூப்பர் சிங்கருக்கு தேர்வாயிருக்கேன். அப்படி ஒரு குரல் வளம் என் மயன். என் புள்ள முகம் வீங்கி போச்சு. உள்ளே வந்து பருப்பு வேகலைப்பான்ட்டேன். ஊற வச்சு குக்கரில் போட வேண்டியதானடான்னு சொன்னேன். ஊற வச்சு போட்டு 7 சிலிண்டரை காலி பண்ணியிருக்கேன், பருப்பு வேகலை. லேது லேது லேது. இடுப்பில் கை வச்சிருக்க அந்த நாடகம் அப்படி இருக்கும். Hi bro.
அவர் கவட்டைக்கு வச்சிருக்காரு.
என்னடா மேலே ஒருத்தர் இப்படி படுத்துட்டேன், தண்ணி சார சட்டையை கழட்டின மாதிரி. அம்மாடி, என்ன ப்ரோ ஸ்டேஷனுக்கு எடுத்து கொண்டு வரையா என்ன?
ஐயா கட்டில போட்ட சரிச்சு போச்சு ப்ரோ.
அது சரியில்லைடா. அது யாரு வத்தவழி அம்மா. பொம்பளை ஆளுக்கு பிள்ளை வேணும்னா 350 ரூபா 400 ரூபா தான்மா. ஒரு பிள்ளையை களைச்சி எடுத்துகிட்டு போய் வளர்த்தா சரிஞ்சிட்டானடா, வரப்ப சரிச்சிட்டாங்களே. இது யார் வீட்டு வயக்காடுத்தா? அடுத்த வருஷம் இந்த வயக்காடு ரொம்ப சுத்தம் பண்ணணும்.
கண்டென்ட் யாருமே இல்லை, இங்கதான் அடிக்குது.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரியா.
அவ்வளவுதான் பாட்டு.
நேரம் மணி 4:05 35.
அதுதானே.
அப்படியா? ஆகையினால நானும் அப்படித்தான்.
அப்படியா?
நாராயண நாராயண நாராயண.
சத்தம் போடாம வாங்க, வயக்காட்டுக்கு ரவுண்ட்ஸ் போட்டு வந்திருக்காரு.
அண்ணா யாரு?
என்னது?
அண்ணா யாருன்னு கேட்டேன்.
மரியாதை அவசியம். மரியாதை வீட்டுக்கு மல்லாக்க படுக்காத.
ஏய், மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர மல்லாக்க போயிட்டு.
தாங்கள் வருகின்ற பொழுது, தாங்களை பார்க்கின்ற பொழுது, செல்லுகின்ற பொழுது, விடுகின்ற பொழுது ஏதாவது சொல்ல விடு அஜித்.
ஏய், என்ன நீ எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறியாடா.
சொல்ல தெரியாம தானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சாமியார் போன்று தெரிகிறது உங்களை பார்த்தால்.
என்னை பார்க்கின்ற பொழுது
சாமியார் போல தெரிகிறது.
சாமியார்
கவுச்சி உடிச்ச முனிவர் போல் இல்லாமல் சைவத்தை நாடக்கூடிய புத்ருக்கள் மாதிரி தெரியுங்க.
ஏய் புத்ருவா?
முனிவரில் பல வகை உண்டு.
என்னென்ன வகை சொல்லுங்க?
பிரிங்கி முனிவர், பெடல் முனிவர், லிவர் முனிவர், கடப்பார முனி.
ஏய் ஏய் கடப்பார முனிவர் அதை கூட ஏத்துக்கலாம், அது ஒரு கடவுள் தான்.
அவன் எந்த கையை காட்டின?
அது என்ன இன்னொரு முனிவர் சொன்னீங்க? பிறகு முனிவர், பெருங்கிய முனிவர், அப்புறம் என்ன முனிவர்?
பெடல்.
பெடல். அது என்ன பெடல் முனி?
ஏ பிரிங்கின்னு இருக்கும்போது பெடல் இருக்காதா?
முனி முனின்னு சொல்றிய, இரியா வரேன். நீ எந்த சாமியை வணங்குற?
காளிமுனி 18ஆம் படியா, அழகுமலையா, தொட்டிச்சி, ராக்காயி, தீர்த்தக்கர ராக்கு, புவனேஸ்வரி, அங்காளேஸ்வரி, மாரியம்மா, கண்ணம்மா, பொன்னம்மா, மாசாணி அம்மா.
காளி. ஏய் சரி, அது இருக்கட்டும். உங்களுடைய மகிழுந்துன்னா என்ன தெரியுமா? மகிழுந்துனா, மகிழுந்து அப்படின்னா என்ன தெரியுமா?
மகிழுந்து என்றால் மா கில் இந்து, மகிழ்ந்து ஏறக்கூடிய ஊருந்து, பஸ், வாகனம், பேருந்து. என்ன விளக்கம்? கை தட்டலாம்.
இது யார்? அது என்ன அவன் பாட்டுக்கும் வந்தேன், அவன் பாட்டுக்கும் போறேன்.
ஏய், கதவாளி தட்டு போட்டிருக்காரு, குருவி விழுந்துச்சான்னு பார்க்க வந்திருக்காரு.
உங்களுடைய மகிழுந்துல பின்னாடி என்ன எழுதிருக்கிய? கள்ளி சரி காளி, காளி முனி.
கள்ளிச்சேரி காளிமுனி,
காளிங்கிறது காளி முனி அப்படிங்கிறது காளிக்கு முனிக்கு என்ன உறவு?
தங்கச்சி காளி, அன்னை முனி, காளிமுனி.
ஆ சரி, காளிங்கிறது யாரோட அவதாரம்?
காளி என்றது பராசக்தி, ஆதிபராசக்தியினுடைய அவதாரம்.
கைவிடியா ஏன்?
கை கொடுக்க முடியாது, விரதம்.
சரி, நான் இப்ப என்ன கவுச்சியா இருந்தா வந்தேன், நானும் சைவம் தான் சாப்பிட்டேன்.
பெற்ற பிள்ளை தந்தையிடம் கை கொடுக்கும் பொழுது நீ சொத்தை பிரிச்சு கேட்ப.
சரி, ஆக பராசக்தியோட அவதாரம் காளி. என்னடா அது முனி ஓட்டமா இருக்குமோ?
யாராவது தண்ணியில சில்லற காசை போட்டிருக்காங்கன்னு பார்க்க வரையா முண்டை.
சரி, பராசக்தியோட அவதாரம் யாரு? காளிங்கிறிய. முனி யாரோட அவதாரம்?
முனி ஐயனார்.
ஐயனாரா?
இரிய சொல்ல முடியா?
சரி சொல்லு.
சிவன்.
சிவனு. அப்ப சிவனுக்கு பராசக்தி என்ன வேணும்?
பராசக்தி சிவனுக்கு
ஏய் மாமியாவா?
மாமியா வேணும்னு நான் சொல்லலைண்டே.
மானங்கட்ட வேலை.
மனைவி,
மனைவி வேணும். அப்ப காளிக்கு முனிக்கு என்ன உறவு சொன்ன?
அக்கா, சி தங்கச்சி, அண்ணே.
தங்கச்சி அண்ணன் சொன்ன.
ஆமா,
பராசக்தியோட அவதாரம் காளி, ஈஸ்வரனோட அவதாரம் முனீஸ்வரர். அப்ப ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே வேணும். எப்படி அண்ணன் தம்பிங்கிற? அண்ணன்
அந்த ஊர்ல புருஷன் பொண்டாட்டி, நம்ம ஊர்ல அக்கா அண்ணே, தங்கச்சி அண்ணன். போயாங்கிட்ட விளங்க பையன். என்ன பேசுற?
ஏய் கேள்வி கேட்க ஏலா
என்ன பேசுறாப்ல?
அந்த புருஷன் பேசுனா அந்த புருஷன்ட்ட பேசலாம். என்னென்னலாம் குடிக்கிறாளா?
என்னெல்லாம் மீசையை சீவி இருக்க, ரொம்ப மேவுதலா, கம்பி ஏறுதலா?
என்னங்கடா உங்க முறை?
இவர்கிட்ட கேளுங்க, எங்க அண்ணன் முனி.
அப்படியா? இங்க வாயா.
அதே
அதே முனி.
வாயா ஓயான்னு பேசுனா மரியாதை இல்லாம போயிரும்னு சொன்னேன்.
சரிடா.
சளி எங்கன இருக்கு?
சளி இல்லையா?
ஆ
சரிடா அப்படின்னு ஆமோதிக்கிறேன் நீங்க சொல்றத.
ஆ,
சரி, இப்ப உங்கள்ட்ட வேற கேள்வி கேட்கிறேன்,
எந்த கேள்வினாலும் கேளும், கேட்டு பாரும்.
கேட்டா பதில் சொல்லிடுவேன். கேட்கிறேன், பதில் சொல்லிவிடுவேன்.
ஏய் தெரியாத தெரியும் சொல்ல பையன்.
சாப்பிட்டோம்னு சாப்பிட்டியா அப்படின்னு கேட்டோம்னா சாப்பிட்டோம்னா சாப்பிட்டோம்னு சொல்லணும்,
ஆமா
ஆ
இல்லைன்னா இல்லைன்றணும்.
ஆமா,
ஆ,
அப்ப கேள்வி கேட்கவா அப்படின்னு கேட்டோம்னா நீ என்ன சொல்லணும்?
கேளுங்க.
கேளுங்க கேளுங்க, கேட்டு பாருங்கள்.
கேட்டு சொல்லலைன்னா என்ன பண்ற?
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற மாதிரி கேள்வியை கேட்டு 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 பாரும். நான் சொல்லி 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 புட்டு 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 புட்டு.
என்னடா வண்டி ஓட்டியா?
ஏ கோவத்தை அடக்குறேன்.
சரி, அதாவது மகாவிஷ்ணு எடுத்த அவதாரம் 9 அவதாரம், 10வது அவதாரம் கலியுகத்தில் எடுக்க போறாரு.
கலியுகம்
ஆக இவங்களும் 4 தான். ஆனா எப்படி 10 அவதாரம் வரும்? அப்ப எந்தெந்த யுகத்துல என்னென்ன அவதாரம் எடுத்திருக்காரு சொல்லுவாப்பா.
முதல் அடுத்தது ஒன்னாவது.
ரெண்டாவது எடுத்தது ரெண்டாவது, மூணாவது எடுத்த அவதாரம் மூணாவது, பத்தாவது எடுத்த அவதாரம் பத்தாவது தான்.
சரி, அப்ப இடையில உள்ளதுல எங்க, நாலாவதுல எங்க?
அஜானே மீசையை கொஞ்சம் ஒதுக்கவேன்.
என்னடா கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியும், சொல்லவே இல்லையே.
9 அவதாரம், 10வது அவதாரம் கல்கி.
எடுத்துட்டாரு, அது கலியுகத்துல எடுப்பாரு.
ஏய் நீ ஏதாவது பேச வரியா?
சரி பேசியா.
சொல்லவே வேணாமாயா?
சரி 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 சொல்லுங்க.
எடுத்த அவதாரம் நம்ம துவாரங்கள் 9.
என்ன துபாயில இருந்து வந்தியா?
ஏய் நீ பப்புனா பப்புன்னு தான் அதை சொல்லணும். என்ன ப்ரோ?
சரி சரி.
நம்ம துபாரங்கள் 9, நம்ம ரத்தினங்கள் 9, மாணிக்கங்கள் 9, அசோக்குகள் 9, பீமன் 9, சோமன் 9.
மனிதனுக்கு ஓட்டைகள் ஒன்பது.
இந்த முட்டாப்பழ துவாரங்கள் எத்தனை?
9. ஏய் 9. நம்ம கிரகங்கள் 9,
கருவறை தானியங்கள் 9 9
தானியங்கள் 9, நம்ம சிவக்கருவுகள் 9.
ஏய்,
9 டன் இருந்துச்சு எங்கள் வீட்டு வயக்காட்டில் சிவக்கரை வெட்டினேன்.
கிரகங்கள். கிரகங்கள் யா?
என்னடா
நவ கிரகங்கள்ன்ற நவ தீமக்கரவு
டன்னு 9 வெட்டணுமாடா விறகு எடுத்து
டன்னு 9 டன்னு விறகு வெட்டினால சொல்றியா?
சரி, அது 9 அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து மிகப்பெரிய சிறப்பு உண்டு, நான் ஏத்துக்கிறேன், அதெல்லாம் ஏத்துக்கிறேன்.
உண்டு. சொல்லுங்க.
அதே போல என்ன கேட்டேன்னு எனக்கே மறந்து போச்சா நீ சொன்னதுல.
மறந்து போயிரும், லூசா போயிருவோம் கொஞ்ச நேரத்துல.
நவ துவாரங்கள் 9 அப்படின்னு சொன்னீங்கல்ல, கருவறைக்குள்ள இருக்கிறப்ப ஒரு குழந்தைக்கு எத்தனை ஓட்டை?
ஆமா 7 8
ஏய் ஏய்
9 தான்.
9 கிடையாது.
ஏ என்ன இது, என்ன ஒரு பேச்சு
விடு, அவர் உள்ள போயிட்டு வந்திருப்பாரு, சொல்லிட்டு போறாரு.
ஏய், நீனும் உங்க தாய் வயிற்றுல இருந்தாயா பிறந்து வந்த?
நீங்க
நான் எங்க அப்பாவோட வலது தொடையில இருந்து வந்தவன், தோற்றுவிக்கப்பட்டவன்.
நீங்க தொடையிலையா?
நீங்க எந்த இடையில?
நாங்க இடையில. ஏதோ சொல்ல விட மாட்டேன்.
இவன் பேசவே விட மாட்டாயா உன்னைய? சரி வாயா, கோச்சுக்கிறத வாயா, நான் உனக்கு நேரம் கொடுக்குறேன்.
அப்புறம் அவரை சொன்னா அவளுக்கு வந்து கேள்வி எல்லாம் அல்வா சாப்பிட்ட மாதிரி அப்படியே கழு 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 கழுன்னு முழுங்கிருவேன்.
கழுக்கழுன்னு அதான் முழுங்கிடுறிய, வெளியில தான் வந்து தொலைய மாட்டேங்குது.
சொல்லு.
கேள்வி கேட்குறீங்களா? போவா நாங்க.
கேட்டுட்டயா?
கேளுங்க.
அதை கேட்டுட்டான்டா.
என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க?
கருவறைக்குள்ள இருக்கின்ற பொழுது ஒரு குழந்தைக்கு எத்தனை துவாரங்கள்? இவர் சொன்னாரு மனிதனுக்கு நவதுவாரம்னு.
எத்தனை இருக்கு? நீங்க எத்தனை நினைக்கிறீங்க?
ஆ,
ஆக உள்ளக்க இருக்கிறப்ப எத்தனை துவாரம்
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
கேட்டது நான்
இல்லை, நீங்க எத்தனை வாரம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு 12 இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, நீங்க நினைக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க.
என்ன வச்சுக்கோங்களா? என்ன
அதைத்தாண்ட நம்மள்ட்ட கேட்கிறாரு.
அது அவர் நினைச்சிட்டாரு.
இளநீ,
இளநியா?
இளநிக்கு துவாரம் உண்டா? கேட்ட கேள்வி பதில்.
இளநிக்கு தேங்காய்க்கு மட்டுமே உண்டு, இளநிக்கு கிடையாது.
துவாரங்கள் உண்டா? அந்த இளநிக்கு எப்படி மனிதன் வெட்டி துவாரம் போடுகிறானோ அதே போலதான் பிறக்கிற குழந்தைக்கும் துவாரம் போடுகிறார்.
மரியாதையான ஊருக்கு ஓடிடுறேன். நீ
ஒவ்வொரு மனிதனுக்கும் குழந்தையா இருக்கும் பொழுது எதுக்காக காது குத்துறாங்க என்றால், ஏன் காதாப்பட்டது இருக்கின்ற வடிவம் ஓ, ஓ மட்டும் இருக்கிறது.
ஏன் சொல்லு?
இம்முலே புள்ளி வைப்பதனாலதான் நம்ம சின்ன சிறு வயதிலே காது குத்துகிறார். கைதட்டலாம்.
தவறு தவறு.
இல்ல இல்ல சரி சரி, இதான்டா சரி.
காது ஏன் குத்துறாங்க தெரியுமா?
ஏன்
ஏன் குத்துறாங்க தெரியுமா? காது நிறைய கடன் இருக்கும், வீடு கட்டியிருப்பாங்க.
எதுக்கு
அந்த வீடு கட்டுற கடனை அந்த மொய் வாங்கி அடைக்கிறதுக்காகத்தையும் காது குத்து வைக்கிறாங்க.
முட்டா பயலே? சரி கேட்டேன்.
முட்டா பயில கணேஷ் பயில இருக்கா?
ஏய் முட்டா பயலே அப்படின்னு உன்னையே சொன்னேன்.
முட்டா பயிலையா?
தமிழுக்கு வந்து எவ்வளவு ஒரு பெருமை உண்டு. இப்ப நீங்க சொன்னது போல ஓ என்ற வடிவம் இருக்கின்றது, அதுல புள்ளி வச்சாதான் ஓம் அப்படிங்கிறது பிரணவம்.
வரும் உண்மை உண்மை.
இதான் உண்மை, சரியான பதில்.
தாங்கள்
ஏன்னா எதுக்காக தமிழை பத்தி பேசுறேன்னா, அதாவது கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு என்ன பெயர்?
விதவை.
விதவை. விதவை அப்படின்னாக்க புள்ளி இருக்காது, அதாவது பொட்டு.
விதவை.
விதவைனா பொட்டு வைக்க மாட்டாங்க தெரியுமா?
அதான் இப்ப எல்லாம் வைக்கிறாங்க, இப்ப எல்லாம் வைக்கிறாங்க.
ஆமா ஆமா.
முறைப்படி நான் கேட்கிறேன் ஐயா, சாஸ்திரப்படி. சாஸ்திரப்படி வந்து விதவையாகப்பட்டவங்க வந்து பொட்டு வைக்க மாட்டாங்க. ஆனா அப்பேற்பட்ட பெண்ணை அதாவது ஏளனமா சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் விதவை அப்படின்னாக்க ஏதாவது புள்ளி வருதா, மெய்யெழுத்து வருமா? வராது. அதனாலதான் தமிழைய ஒருத்தன் கேட்டானா, விதவைன்னு எதுக்கு அந்த பெண்ணை மட்டும் தனியா ஒதுக்கி வைக்கிறிய, அதுக்கும் புள்ளி வைக்கணும் அப்படின்னு ரெண்டு புள்ளி இருக்கு. அதுக்கு உண்மையான பேர் என்ன தெரியுமா?
என்ன வேறு?
கைம்பெண். அதான் உன் விதவைக்கு உண்மையான பேர். தமிழுக்கு பார்த்தீங்களா?
கலும்பா.
கைம்பெண் யா, கைம்பெண். கை இம் பே இன், மொத்தம் ரெண்டு புள்ளி, ஒரு புள்ளி இல்லாம ரெண்டு புள்ளி வச்சிருக்கான். அப்ப தமிழ் எப்பேற்பட்ட மொழி.
பாத்தியா?
என்னங்கடா ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு நிக்கிறிய?
இல்ல, நீங்க சாமியாரா வாத்தியாரான்னு யோசித்து பார்த்தேன்.
இல்லையா, நம்ம படிச்சதை வந்து
பாடம் நடத்துற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
இல்லைங்க, அதாவது தமிழோட பெருமையை சொல்றேன்.
மேலோகத்திலே வந்து மேமொழி முழித்துக் கொண்டிருக்கும் சாமியாரே, தங்களை பற்றி நன்கு அறிவோம்.
சொல்லுங்க.
குறிப்பறியும் தன்மையும் பாற்ற மக்களையும் பாற்ற மனிதர்களையும் அறியக்கூடிய தன்மையும் குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டு.
குறிஞ்சி நில மக்களுக்கு உண்டு. உண்டு.
ஆண்டாண்டு தோறும் அழுது புலந்தவர்கள் ஆண்டார் திருப்பதி வருவதில்லை.
வாத்தியாரே, எங்க வாத்தியார் சொல்லிக் கொடுத்த பாடம்.
என்னையா பேசுன நீ? சரி, நல்ல பேச்சு தான். தமிழை வந்து முறைப்படி எப்படி பேசினாலும் எங்க போனாலும் வெற்றி பெறலாம்.
ஆம்.
ஏன்னா எந்த மொழியும் துணையின்
தாங்களை பார்க்கின்ற பொழுது மேலோகத்தில் வந்த சாமியார் போல தெரிகிறது.
நாரதர்.
ஆனால்
நாரதர்யா?
அதுக்குள்ள உரிச்சு விட்டேன்.
நார உரிக்கலையா, நாரதர் அப்படின்னு.
நாரதர். உங்க அப்பா
எங்க அப்பா பிரம்மா.
அவங்க அப்பா உள்ள பவுடர் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஏய்
அவர் இல்லடா, உங்க அப்பா
பிரம்மா 4 வகை 70 தோட்டம் 84 ஜீவராசிகளையும் படிக்கக்கூடியவர்.
என்னவோ அவர் படுக்கிறாரு, பிறல்றாரு,
ஏ படுக்கிறான் சொல்லியா, படைத்துக் கொண்டிருக்கிறார்.
படைத்துக் கொண்டிருக்கார். உங்கள் அன்னை
எங்க அம்மா உன் நாவில குடியிருக்காயா?
அதே அரிக்குதோ?
ஏய் கலைவாணி.
கலைவாணி, கல்விக்கெல்லாம் அதிபதி கலைவாணி.
அதிபதி.
ஒவ்வொரு மனிதனுடைய நாவிலிருந்து சொல்லுகளை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவள் வாணி மகன் நோனி வாணி
ஆமா. ஏய் கலைவாணி. சரஸ்வதி.
சரஸ்வதி. எங்களை தெரிகிறதா?
உங்களை உனக்கே தெரியிறப்ப எனக்கு தெரியாதா? அஷ்டமா சித்துக்களை கட்டுற வேணா, நீ யாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
உண்மை. நன்றி.
உன்னுடைய பூர்வீகமே எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஆமா.
அப்ப எங்க குலசாமி கும்பிட்றாளா?
ஏய் இல்லையா, உங்க அப்பா நம்பிராஜங்கிறது எனக்கு தெரியும், உங்க அம்மா நங்கை மோகினிங்கிறதும் தெரியும், நீ வீரத்தவங்கிறது தெரியும், இவர் கிள்ளி வளவன் அப்படிங்கிறதும் எனக்கு தெரியும், என்ன கூந்தலுக்கு வந்தீங்கிறது எனக்கு தெரியும்.
இப்ப தான் வெட்டு குத்தாக போகுது. எங்க அண்ணன் கண்ணை பிடிக்காது, வேர்த்துருச்சு.
எதுக்கு விட்டு குத்தாகுது?
மசு.
அவருக்கு என்ன கூந்தல்னா நாகரிகமா பேசுறாரு, மயிர்ன்றத கூந்தல்னு பேசுறாரு, அப்படித்தானே?
அவ்வளவுதான். ஆனா தமிழுக்கு உண்மையான பெயர் என்ன?
பேசிக்கோங்க.
மயிர் தான்.
என் தங்கை காவலுக்கு வந்திருக்கிறது.
தங்கச்சியை பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி தங்கை எங்கள்கிட்ட ஒரு தேங்காய் இருக்கு,
ஏய் ஒன்னா ரெண்டா
ஒரு உள்ள இருக்கு.
கூட்டி கொண்டு விடு.
அப்பாடா, இந்த வயக்காடு வரும்போது எனக்கு தெரியும். காடு கரையாக இருக்கும்போது இந்த வேலை வாக்க சொல்லுவேன். கூட்டு வந்து விடுவான். அண்ணே வீர சோழத்தில் நாளைக்கு ஒரு வண்டி ஓடாதுன்னே. என் பயலுக்கெல்லாம் தெரிஞ்சுன்னா என் பயலுக சாஞ்சிட்டாங்க.
ஏன்
கூட்டி விடுன்னு என்னை சொன்னால் என் பயலுகளுக்கு தெரிஞ்சுன்னா நேரம் வரப்பெல்லாம் பேத்துருவாங்க.
கூட்டி விடுங்கன்னு சொன்னதுவாதான் அவங்க முதல்ல போய் இருந்துக்கிறோம்னு முன்னாடி போறாங்க.
எதுக்கு ரூம் போடவா? ஆஃபீஸ் எங்கே ஓடுவேன்?
ஆபீஸ் வீர சோளத்தில் போடுவான்.
சந்தைக்கு வர்ற ஆளுகெல்லாம்
சந்தைக்கு வர்ற ஆளுங்க தான் முதல்ல அவங்க வாட்டுக்கு வந்துட்டு
ஆளுக்கு ஒரு காசு இல்லாம குட்டி கொடுத்துட்டு
காசு இல்லைன்னா ஒரு குட்டியை ஆளுக்கு ஒரு குட்டியை கொடுத்துட்டு போட்டோம். மாமா இதுல என்ன உனக்கு நல்ல சம்பாத்தியம் இருந்தா இந்த வேலையா இருந்தாண்ணா?
முழக்கங்காலி யாரையோ அண்ணா ஒரு நாளும் இல்லாத சோதனை இந்த வந்து விட்டார் அண்ணா. பட நாள் விட்டு தன்னல் விட தேவி சக்கப்பா காப்பு கமல பெற சொன்னார் வேப்பிலை பாலாகப்பட்ட ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி கடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா ரெண்டு பேரும் பச்சி வேட்டைக்கு அண்ணா.
தச்சி வேட்டைக்கு சென்றுட்டாலும் இந்த நட இதுல வராதடா. கட்டபொம்மு நடையே மாத்தி வாசிக்கிறேன் அண்ணா. அண்ணா நம்ம கூட்டு கிளி போல வாழ்ந்த மண்ணா சக்கதேவி தாயே அண்ணா அஞ்சாத சிக்கவன் மாவளக்கடியா அடிக்கிறியா கண்ணே.
கண்ணே வெள்ளையம்மா.
என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
இந்த வந்துருச்சு பாடகி.
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே, உன் தஞ்சமே.
டீ அரைச்சிட்டேன்.
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா, வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே, உன் தஞ்சமே. தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. எப்பொழுதும் உன் சொப்பனங்கள், முப்பொழுதும் என் கற்பனைகள், புல்வெளியில் நீ முள்விரித்தாய், பெண்மனதை நீ ஏன் பறித்தாய்? காலை நான் பாடும் காதல் பூபாலம், கண்ணா காதோறும் கேட்கும் என் பாடல், வாசலில் மண்ணாகும் தேர்வது.
ஆடுது பூந்தோரணம். தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. நள்ளிரவில் நான் மெய்சில் என் மனதில் உன் மெய் சிலிர்க்க, பெண் மனதில் உன் பிம்பங்களில் என் மனதில் உன் சங்கமங்கள். காதல் நான் தேடும் காதல் ஓ நாளும் கண்ணா காதோறும் கேட்கும் என்னாலும் வாசலில் மன்னாவும் தேர் வர ஆடுது பூந்தோரணம். தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா. வருவாயோ வாராயோ ஓ நெஞ்சமே, ஓ நெஞ்சமே, என் நெஞ்சமே உன் தஞ்சமே. தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, நீ கேட்டு பாராட்டு ஓ மன்னவா.
கண்ணே, நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அன்பே, நாரத மாமாவா?
ஏ மகரிஷின்றே மாமாவா?
நாரதர் மாமாவா?
ஆமா இல்ல மகரிஷி.
நாரத மகரிஷி நல்லா செய்வாரா?
யானைக்கு எறும்பு சோடியா.
நாரதர் செய்யறாரோ இல்லையா, அண்ணே செஞ்சுட்டு போயிடுவாரு போலயே அண்ணே.
எல்லா சீனுக்கும் கட்டி பிடிப்பியா மருதமணி?
சுவாமி,
நீ எத்தனை சீனுக்கு வந்தாலும் இன்னொரு ஓட்டம் கட்டி
இந்த கிடாயை என்ன வெட்டாம வச்சிருக்காங்க.
அறுத்துட்டாங்க கெடாவா அறுத்துட்டாங்க. நாரத மகரிஷியை நடனமங்கையாகிய நான் ஸ்ரீலஸ்ரீ டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய கதை பாடல்.
கதை
எந்த நடன மங்கையை பாடாத பாடல் பாடவா செல்லாம்?
பாரு.
ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா, ஊ சொல்றியா சாமி, ஊ சொல்றியா? ஐயா சாமி, நாரதர் சாமி, எங்க வாணி வந்துட்டு போனி ஐயா.
சாமியாரும் புருஷனா?
சுவாமி, வெகு நேரமாக நன்றாக பாடினீர்கள். காதுக்கு இனிமையாக இருந்தது. நாவரண்டு தொண்டை வறண்டிருக்கும். சற்று பால் அருந்துகிறீர்களா?
ஐயோ இரு, போய் ஓசை எடுத்துட்டு வாரேன்.
என்ன சுவாமி,
ஓசு 4-5 ஓசு எடுத்தாப்பா.
ஏன் தயங்குகிறீர்கள்?
என்ன ஓசுல அவ்வளவா வரும்?
என்ன சுவாமி, தொண்டை சிக்குகிறதா?